புதுக்கோட்டை மாவட்டம் அருணாச்சலம்.
அண்ணே மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே அண்ணே மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கணேசனா நல்லுவா மணியா வந்துட்டே இருப்பா.
ஓடிடு ஓடிக்கணும்.
ஒரு ஓரமா வச்சுக்க.
ஓட்டிடு ஓட்டு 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 ஓட்டு
போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. மைக் வண்டி போட்டு போயிடுவோம். மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போட்டோம். மைக் வண்டி போட்டு நல்லா போ நல்லா போ. போயிட்டே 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 இருப்பா. போயிட்டே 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 போயிட்டே.
ஓட்டுன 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 ஓட்டுன.
காலியா மூணாவது மூணாவது வர்றது இப்ப. முதலாவதாக அதே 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 அப்படிதான் கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் மலக நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
அண்ணே மெதுவா மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா.
கடுமையான அலியா நகரி சத்யா தேவார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மூணாவது மட்டும் காட்டுங்க. கடுமையான போராட்டம். மூ இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணாம்பலம் இணைந்த ஓட்டி வருகின்ற சாருக்கு நல்ல.
அண்ணே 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 ஓடு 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 ஓடு, இங்கே பார்த்து ஓடு.
மூன்றாவதாக
கொஞ்சம் மெதுவாண்ணே, இவங்களோடய போங்கண்ணே.
மூன்றாவது மூன்றாவது இடத்திற்கு கூடலூரா கொப்பத்து ராஜாவா இல்ல காரியம் செவலை மட்டும் மறந்து இது இதுதான் வருது, நாலு வருது. நான் வாசிக்கிறேன், இதை மட்டும் காட்டுங்க. கடுமையான போராட்டம். முதலாவதாக அவனியாபுரம் அலியா நகர், இரண்டாவதாக புதுப்பட்டி அமராவதி புதூர், மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பீசை ரவி நல்லாங்குடி காணாத்தீரா முத்தையா தேர்வை கடம்பூர் எஸ் எஸ் பி கருணாகரராஜா இளைய ஜமீன்தார் இணைந்து ஓடுமா வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டோம். கடுமையான போராட்டம். நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அலியா நகரி சத்யா தேவர் இணைந்த.
கொஞ்சம் மெதுவா
இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி அமராவதி முதல் வேலுகிருஷ்ணன் அம்பலம்.
அண்ணா, இதை விட்டுருங்கண்ணே, மொத மாட்டை விட்டுருங்க, நடுவில் போகலாம், போய்ட்டுருவோம். போட்டும் போட்டும் விட்டுருங்க விட்டுருங்க.
மூன்றாவதாக கடுமையான பந்து மூன்றாவதாக போயிட்டே இருக்கப்பா, போயிட்டே இருக்கப்பா. நல்லாங்குடி காலாத்தீனா முத்தையா சேர்வை எஸ் பி கருணாகர ராஜா இளைய ஜமீன்தார் கொட்டனத்தம்பட்டி மீசை ரவி இணைத்து மூன்றாவதாக.
ஓடிங்க ஓடிங்க
கேமரா கொஞ்சம் தள்ளி வாங்க, ரோட்டை மறிக்காம தங்க பிள்ளைகளா கொஞ்சம் தள்ளி வந்துடுங்க.
ஓடிங்க.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வாய் புதுக்கோட்டை மாவட்டம் அருணாச்சலபுரம் அடைக்கல காத்த ஐயனார். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இல்ல பாபா, கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் இல்ல. அதே பையா வீடியோ கொஞ்சம் வந்துடுங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் ஜூம் பண்ணி கொஞ்சம் நல்லா வந்து எடுத்துருங்க. நான்கு வண்டிகள் தனியா, பதிமூன்று வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதிமூன்று வண்டிகள்.
அண்ணா அப்படியே லெஃப்டில் வச்சு பின்னாடி போய்ட்டுருவோமா? பின்னாடி போய்ட்டுருவோம். ஆ விட்ருங்க, மாட்டை விட்ருங்க.
தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். சந்திர மாட்டை மறிக்காம ஓட்டுற ஓட்டுங்கப்பா. ஆமா, பிரேம கல்லு கமிட்டி பாத்துக்கிட்டே இருக்காங்க. மறிக்காம விரசு மட்டும் ஓட்டுக்காம போயிட்டே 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 போயிட்டே.
கொஞ்சம் மெதுவானே.
கடுமையான
அப்படியே இறக்கி நிப்பாட்டி பின்னாடி போயிட்டு வந்துடுவோமா? இறக்கி ஓரம் கட்டி அந்த சைடு நிப்பாட்டிட்டு. ஆ சார் ஓட்டுங்க ஓட்டுங்க. இந்த மாடு மாறிக்கிட்டோம். அப்படியே ரைட்டில் வச்சு போயிட்டு வந்துடுவோம். ஓட்டிங்க ஓட்டிங்க, மாடு வருது, ஓட்டு ஓடு. பின்னாடி போயிட்டு வந்துடுவா பார்த்தேன். ஆ கடைசி மாட்டை காமிச்சிட்டு வந்துடுவோம். அப்படியே ரைட்டில் வச்சு ஓரம் கட்டி விட்டுருங்க. ஆ அப்படியே சும்மா அங்கிட்டு வச்சு விடுங்க. செந்திரான் டிராவல்ஸ் கட்டுமாவடி. நம்ம தான் வேலை. அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. எல்லாம் போட்டு அங்கிட்டு தானே போகுது. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. அது போயிடும், மாடு போயிடும். அதான் பிரிக்கிறாங்கண்ணே. ஓட்டிங்க. முன்னாடி போவோம். முன்னாடி போயிருமா? போயிட்டு அப்புறம் பின்னாடி வருவாங்க. என்ன
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் மலகன் நினைவாக எஸ்ஆர் மோகன் அலியா நகர் சத்யா தேவர் புதுப்பட்டி கே கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கணேசனா, நல்லுவா, பிரேமா. கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, எஸ்யூ கருணாகர ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்திரோ.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிக்க லேசா போய்க்கப்பா, லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க. முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம் அலியா நகரி.
கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிங்க, கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிங்க. மாடு பக்கத்தில் ஓட்டுங்க.
இரண்டாவதாக புதுப்பட்டி அமராவதி புதூர். மூன்றாவதாக நல்லாங்குடி கோட்டநத்தம்பட்டி கடம்பூர் இணைந்து மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து நான்காவதாக. கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா போட்டப்பா, மைக் வண்டி போய் தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், மணி நீதி சோழன் நினைவாக சத்யா தேவர் அலியா நகரி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி, அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு.
ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க.
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக நல்லாங்குடி கண்ணாத்தி முத்தையா சேர்வை, கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. நகர் தேவர் மகாசபை பாப்பாவில பிரிப்பு கட்டலாட்டி மூன்று வண்டியில் தனியா. லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க.
ஓடுங்கண்ணே ஓடுங்கண்ணே ஓட்டுறா ஓடுங்கண்ணே கொஞ்சம் ஓட்டிங்கண்ணே.
கடுமையாபுரம் அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அழியா நகரே மனு நீதித்தோழர் கல்யாண நகரி
தள்ளிங்கண்ணே
கலிய நகரே தேவர் மகன் சத்யா. சத்யா தேவர் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் ஓட்டிங்க.
நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ரைட்டு
முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம் கலிய நகரங்களா யாருக்கு? அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்கிற சவுண்டு கேட்கல.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுறாங்க மாடு ஓட்டுறாங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிரேமா கணேசனா நல்லுவா மறிக்காம கயிறு கீறு வால் எழுத்து கிழித்து மறிக்காம மற்ற வெர்ரசு மற்ற ஓட்டன, வெர்ரசு மற்ற ஓட்டன. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்திற்கு கடுமையான போராட்டம். பேர் முதலாவதாக யாரு இறங்கி கிறங்கி வால் எடுத்து கைத்திட்ட மறிக்கிறோம்னு மறிக்க கூடாது. இங்க கமிட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெர்ரசு மற்ற ஓட்டு, வெர்ரசு மற்ற ஓட்டு.
ஓட்டுங்கண்ணே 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 ஓட்டுங்க.
வெள்ளாட்டாங்களா யாருக்கு? வாயா ஓட்டாளி சத்தம் போடுறாரு. வா மைக்கண்டி வா, வாப்பா வந்து எடுங்கப்பா, கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுங்கப்பா. என்னப்பா வாங்க.
அண்ணே அண்ணே பிரேம் அண்ணே, பிரேம் அண்ணே கோட்டையூர் கணேசன் என்டி வட்டி நல்லண்ணே போட்டு வர்ற. யார் யாரு முன்னாடி இறங்குறோம், யார் யாரும் மறக்க கூடாது. மாறா பண்ணிக்கிற பேர் அறிவிக்க மாட்டா, யார் யார் கையில் இறங்கக்கூடாது. அண்ணே கைட்ட மரத்தையும் கைதுட்ட மரத்தையும் எந்த தொழில் இருக்கோ யாரும் மறைக்க கூடாதுங்க. ஆமா போட்டு கேமரா வந்துருங்க, கார் போட்டுங்க, கார் போட்டு வேகத்தோட இருக்கு, கார் போட்டு வேகத்தோட இருக்கு, கார் போட்டா.
அண்ணே கொஞ்சம் மெதா கொஞ்சம் மெதா.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பா. யார் இறங்கி இறங்க சந்திரா தாயில இறங்கப்பா சந்திரா அட்வான்ஸ் இறங்குறா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பா நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை முத்தையா சேர்வை எஸ்பிஎஸ்சிக்கு கருணாகர ராஜா இளைய ஜமீன்தார் கட்டம்பூர் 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 கோட்டநாத்தாம்பட்டி மீசை ரவி இணைந்து முதல் லாபத்தாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்திரா.
ஓட்டிங்கண்ணே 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 ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே
பக்கத்தில் வந்து கொண்டிருப்பது கே புதுப்பட்டி கே அம்மாள் அமராவதி புதர் வேலுக்கு அம்பலம் வேலுக்கு அம்பலம் போட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல துணை சாரதி பெரியசாமியா.
ஓட்டுங்க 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 மாடு வருது ஓட்டுங்க.
மூன்றாவது போட்டு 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 போட்டு
ஓட்டு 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 ஓட்டு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கும் அந்த பொதியில் ரோடு பொதியில் ரோடு அந்த பஞ்சாயத்து திரும்புங்க. மூன்றாவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ்ஐயா மோகன் சாமி குமார் கல்யாண நகர் மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓட்டுங்கண்ணே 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 ஓட்டுங்க. அண்ணா கொடியில் சுற்றிடுவோம், நிற்க வேணாம், சுற்றிடுவோம். நிப்பாட்டிட்டீங்களா? சரி ஓகே, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. சுற்றிடலான்னு பார்த்தேன். நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கண்ணே. இறங்கிக்கிறேண்ணே, திருப்பிடுங்கண்ணே. இல்லை போட்டு நல்லா காமிச்சிட்டு போயிடும்.
வாங்க வாங்க அங்கிட்டு வாங்க.
ஏய் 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 பின்னாடி ஓடாதீப்பா.
ஏய் மாடு மாடு
ஆ போயிட்டு வருவோம். மெதுவா போங்க, பின்னாடி லைட்டாக காமிச்சு. ஆ ஓகேண்ணே போயிருங்க, போயிட்டு வருவோம். பின்னாடி
முன்னாடி போயிட்டு வருமா?
போயிட்டு வருவோம்.
முதலாவதாக முதல் பரிசு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஒன்றுகள் தட்டி செல்வதற்கு முதலாவதாக வெள்ளங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை முத்தையா சேர்வாய்.
லைட்டாக ஓட்டிங்க.
தூத்துக்குடி மாவட்டம் S P S C K Karunakara Raja இளைய ஜமீன்தார் கட்டம்பூர் கட்டம்பார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி இணைந்து முதலாவதாக. அண்ணா காரு முன்ன வந்துருங்க. பைக் அட்வான்ஸ் வந்து கேமரா வண்டி கேமரா வண்டி அட்வான்ஸ் வந்து காரு முன்ன வந்துருங்க. மாடு மாடு பார்த்து சொல்ல முடியாதா? தெற்குப்பட்டி பிரேமண்ண, எண்டிப்பட்டி நல்ல கோட்டையூர் கணேசன் பின்னாடி சொல்லிருங்க. யாரு இறங்கிடக்கூடாது, யாரு இறங்கிடக்கூடாது. அப்ப நாட்டு மாட்டு வண்டி பந்தயக்குள்ள நடத்தார் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை பதிமூன்று கோட்டை காலையா நல்லாங்குடி காணாத்திரா முத்தையாச்சேர் முத்தையாச்சேர்வாய் எஸ்பிஎஸ்பி கருணாகரராஜா இளைய ஜமீன்தார் கட்டம்பூர் கட்டம்பூர் கோட்டநத்தாம்பட்டி மீச ரவியா போட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பேர் துணை சாரதி சந்திரா.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரு இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ணன் அம்பலா போட்டி வருகின்ற சாரதி வெட்டிப்பட்டி நல்ல
ஓடிங்க ஓடிங்க. பிரிச்சு தான் காணாம எங்கே இருந்துச்சு? அண்ணா ஓடுங்கண்ணே, மாடு ஓட்டுறாங்கண்ணே. ஓடுண்ணே ஓடுண்ணே அண்ணா, ஓடுங்கண்ணே ஓடுங்கண்ணே ஓடுங்கண்ணே
மாமா கார் பார்க்க முடியாதாமா? யாரும் மறைக்காரு,
ஓடுங்கண்ணே ஓடுண்ணே ஓடுண்ணே
யாரும் வரக்கூடாது. காரை வேற ஓட்டிக்க வேற ஓட்டிக்க. எட்டிப்பட்டி கார் யாரும் அடிக்காதீங்க, யாரும் அடிக்காதீங்க. போட்டுக்காரு போட்டுக்க. நம்ம கார் போட்டா நம்ம கார் போட்டா. எண்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா கோட்டையூர் கணேசனா. எண்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா கோட்டையூர் கணேசனா. எண்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா கோட்டையூர் கணேசனா. குட்டி பிரேமாவோ சந்துருவோ பெரிய சாமியா. சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தம்பி யாரும் ஓடாத, ஊரால யாரும் ஓடாதியா, மாட்டுக்கு தண்ணி விட்டாங்கயா. ஆனா இந்த காரு இந்த காரு நம்ம நம்ம கார் கோபுரம் நம்ம கார் கோபுரம். அந்த பைக்கு கேமரா வண்டி மொத்தமா அஞ்சு வண்டி தானே. இத்தனை வண்டி வரீங்களா சார்? கொஞ்சம் என்ன விசாரிங்க. இத்தனை வண்டி எதுக்கா வாரியா என்னண்ணே? கொஞ்சம் நீ அம்மா கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி வாங்க. மாட்டை ரோட்டை மறைக்காத்தியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டான். இரண்டாவது கொடி கெடுத்து தற்சமயம் முதல் பரிசா ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு முதலாவதாக K Pudupatti K Amba K Amba Amaravathi Pudur Velukrishnan Ambalaya முதல் கொடி எடுத்து இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லாங்குடி காணாத்தினா முத்தையாச்சரு முத்தையாச்சர் பாய். தம்பி பெரியசாமி, பெரியசாமி சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஓடுங்க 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 அண்ணே ஓடுங்கண்ணே.
பெரியசாமி ஏறா அறிவிக்க மாட்டேன். பெரியசாமி ஏன் அறிவிக்க மாட்டேன். பெரியசாமி என்ன பேர் அறிவிக்க மாட்டேன். ஆனா எட்டு மணி நல்ல பேர் அறிவிக்க முடியாது. எங்க இருக்கிற சொல்லிக்கிட்டு என்ன மச்ச இறங்கி அறிவிக்கிட்டே இருக்கா?
யாரும் அடைக்காதியா, அடைக்க கூடாது, அடைக்க கூடாது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா அழகன் நினைவாக எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார், அவனியாபுரம், அவனியாபுரம்.
அண்ணா மெதுவா மெதுவா மெதுவா. ஓட்டுங்க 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 அண்ணா. அண்ணா ஓட்டு ஓட்டு மாடு வருது ரைட்டில் நேரம் விடுங்கண்ணே.
நகரி மனுநதி சேவன் நினைவாக தேவர் மகன் சத்யா முதலாவதாக தனியா. தம்பி யாரும் கூடாது. இரண்டாவது மாட்டுக்கா இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள், கே அம்பாள் அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ணன் அம்பலா.
அண்ணா இதை விட்டுருவோம், மொதல் மாடை விடுங்க. அங்கிட்டு வச்சுங்க. ஓரங்கட்டுங்க ஓரங்கட்டுங்க ஓரங்கட்டுங்க. பார்த்து பார்த்து ஓரங்கட்டி லெஃப்டில் லெஃப்டில் பாருங்க. போட்டு போட்டு நல்லா இறங்கி பாடுங்கண்ணே. அண்ணா ஓடணும் ஓடணும் மாடு வரணும் ஓடணும் ஓடணும். ஓரம் கட்டி சும்மா இல்லை பாடு பாடுங்கண்ணே. இப்போ இறங்கின்னு பாடுங்கண்ணே.
யாரும் அடைக்காதீங்கன்னு படிச்சு படிச்சு சொல்றேன், யாரும் கேட்க மாட்டேங்கியா?
ஏதோ சக்கரை ஏதாவது இந்த மாதிரி விடுங்க. பார்த்து பார்த்து. இல்லை ஓட்டு ஓட்டு முன்னாடி போன நீ அங்கே ஓட்டு நல்லா இருக்கு ஓட்டுன. இல்லை பூந்து போனாங்க சைடில்.
பெரியசாமி ஓடிச்சா யாரும் ஓடிக்கணும்.
ஓடு ஓடு ஓடி ஓடு முன்னாடி
யாரு யாரு தான் நடக்கணும் தம்பிடே. வாழுவ தனி கரகம் மட்டும் வருஷம் ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கா. சோத்தத்துக்கு சோத்த விட்டு வேற இருந்துங்களா? கத்துற மனுஷன் இல்லையா? கவுத்துட்ட மரக்கும் கைத்த மரக்கும் பிட்டாட்டி இறங்குன எந்த சோழி இருக்கக்கூடாது. கைத்துட்ட மரக்கும் கால்ட்ட மரக்கும் யாரு வரைக்கும் வந்துட்டுக்க. ஏ கிரம செய்யலாம், கிரம செய்யலாம் சொல்லிக்கிட்டே இருக்கல. அந்த கம்ப்யூட்டர் ஒண்ணு கம்ப்யூட்டர் இருக்கும்.
நீங்க மூணு ரெண்டு பேரும் மாடா ஓட்டிட்டே சோதனைங்களா என்னதான் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்க. நீங்க அடிச்சு அவங்க உசுரை கொடுத்து ஓட்டி வராங்க. திருப்பி திருப்பி எவனாச்சும் மேல பஸ்ல எடுத்து ஓடிக்கிட்டே வந்துக்கிறீங்கடா. அது வேலையை வளர்த்துங்களா அண்ணா கணேசன் அண்ணா நல்ல ரெண்டு பேரும்.
ஆமா, ரைட்டு ரைட்டு ரைட்டு. முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு கோட்டையூர் கணேசனா என்டிப்பட்டி நல்லா. கோட்டையூருக்கு போட்டுனாரு, கோட்டையூர் கணேசனா என்டிப்பட்டி நல்லா. போட்டுனாரு போட்டுனாரு. ஆறு புண்ணியம் இருப்பான். கணேசனா என்டிப்பட்டி நல்லா. மின்னல் நாயகன் கொட்டி போவாவா? வளர்ந்து வரும் இமயம் சாரணி பெரிய சாமியா? கோட்டையூர் கணேசனா ஆறு ஐயா. கோட்டையூர் கணேசனா என்டிப்பட்டி நல்லா.
ஏ கையால் தள்ளி விடுறீங்க.
பைக் வாங்க, பைக் வேணும், பைக் வேணும், பைக் வேணும், கேமரா வண்டி வேணும்.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
கோட்டையூர் கணேசனா என்டிப்பட்டி நல்லா. துணை சாரணி கொட்டி பிரபாவா துணை சாரதியா பெரிய சாமியா? அதுக்கு மஞ்ச துண்டு, மஞ்ச துண்டு. ரைட்டு வாணு, பைக் வேணும், பைக் வேணும், பைக் வேணும். அடே அவனே ஒரு மாடு வர மாட்டேங்குது, பைக் பார்த்துக்கிட்டு வாங்குறேன் வாங்குற. கேமரா வச்சு ஜூம் பண்ணுங்க, வாங்குறேன். பத்து மீட்டர் தலைவா இருக்கணும். ஆத்தாடி நல்லா வீடியோ எடுத்தியா. முதலாவது வந்து கொண்டிருக்கிறது மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். போயிருங்க, போயிருங்க. நம்ம கார் பையனே, நம்ம கார் பையனே போதுமே. மத்த மத்த கோட்டையூர் கணேசனா செட்டிப்பட்டி நல்லா, மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
அண்ணே
மதுரை மாவட்டமா மதுரை மாவட்டமா
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, மாடு ஓட்டுறாங்க. ஓடுங்க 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 ஓடுங்க.
மதுரை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டமா? கோட்டையூர் கணேசனா செட்டிப்பட்டி நல்லா, குட்டி பிரபாவா பெரிய சாமியா? கடுமையான போராட்டம். போட்டு போட்டு போட்டுமையா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் கலியநகர் மனுநீதி நினைவாக தேவர் மகன் சத்யா முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டு போட்டுங்க போட்டு நம்ம போட்ட ஓட்டு வருகின்ற சாரதிய கோட்டையூர் கணேசன் துணை சாரதி கொட்டி பிரபா. மூன்று இரண்டாவது இரும்புச்சா இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal K Ambal Amaravathi Pudur Velakrishnan Ambalam. Car போறியா பந்தயத்தை நாசமாக்குங்க. உங்களை உங்களை நல்ல பந்தயம் நடத்தாங்க. பர்சம்ல சொல்லிக்கிட்டே இருக்கு, யாரு காத்துல வாங்க மாட்டீங்க. பைக் வாங்க கேரளா வண்டி யாரும் யூடியூப்ல எடுக்க முடியாது. வந்துங்க. முதலாவதாக மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கோட்டையூர் கணேசன் எட்டிப்பட்டி நல்லா, கோட்டையூர் கணேசன் எட்டிப்பட்டி நல்லா. துணை சார்பு கொட்டி பிரபா, துணை சார்பு பெரிய சாமியா.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் மெதுவா
நம்ம கார் வேறு பேருக்கு போட்டுமே, நம்ம கார் வேறு பேருக்கு போட்டுமே, முன்னாடி உள்ள கார் போகணும்.
அண்ணே கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
தெய்வீக திருமண தேவர்களும் குருமுக விழாவை முன்னிட்டு ஆப்பநாட்டு ஆப்பநாட்டு மாட்டு வண்டி பந்தயக்குழு நடத்துவார். முதல் பரிசு ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா அல்லக்கன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் கலியநகர் மனுநீதி நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புது வேலுக்கு அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல கோட்டையூர் கணேசனா செட்டிப்பட்டி நல்லா, கோட்டையூர் கணேசனா எட்டிப்பட்டி நல்லா. குட்டி பிரபாவா பெரிய சாமியா தாண்டி போடா. குட்டி பிரபாவா குட்டி பிரபாவா எட்டிப்பட்டி நல்லா. மாடு வருது கோரிக்கை மாடு வருது.
லெஃப்ட் லெஃப்ட்ல இறக்கிறேங்க.
முதல் பையன் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன். எனக்கு அந்த ஒரு கார் எடுத்து கார் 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 எடுத்துருங்க. என்ன ஆனா ஒரு கார் பைக் பைக் என்ன?